அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பிரவீன்குமார். நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். உங்களிடம் நகைச்சுவை வழங்க வந்திருக்கிறேன். கரண்ட் ஒரு பேங்க்கு போன ஒரு பையன் அது பய அந்த சுவிட்சையை தொட்டதே கரண்ட் அடிச்சிருச்சு. அது என்ன, எதனால கரண்ட் அடிச்சிருச்சு? ஏன்னா அது கரண்ட் பேக்காமா. எல்லா டேஜிலும் டான்ஸ் ஆட முடியும், ஆனால் ஒரு டேஜில் மட்டும் டான்ஸ் ஆட முடியாது. அது என்ன? அது நானே சொல்கிறேன் கேளுங்க. அதுதான் கோமா டேஜுங்க. வேலை செஞ்சிட்டே இருக்கிற விலங்கு எதுங்க? அதுதாங்க பனிக்கரடி. ஏன்னா அது பனி கரடிங்க. உயிரே இல்லாத விலங்கு எதுங்க? அதுதாங்க கைவிலங்கு. Thank you.